முக்கிய செய்தி. திமுக எம்பி சாலை மேம்பாட்டுப் பணிகள் துவக்க விழா. சுல்தான் பேட்டை கிழக்கு ஒன்றிய செயலாளர் செயல்வீரர் முத்துமாணிக்கம் ஏற்பாடு. தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களின் நல்லாட்சியில், தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலின்படி, கழக மேற்கு மண்டல பொறுப்பாளர் மாண்புமிகு we Senthil Balaji அவர்களின் அறிவுறுத்தலின்படி, கோவை பாராளுமன்ற உறுப்பினர் மதிப்பிற்குரிய திரு கணபதி பி ராஜ்குமார் அவர்கள் தலைமையில், சுல்தான்பேட்டை கிழக்கு ஒன்றிய செயலாளர் அண்ணன் எம் கே முத்துமாணிக்கம் அவர்கள் முன்னிலையில், சுல்தான்பேட்டை கிழக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட செஞ்சேரி முதல் ஓடக்கல் பாளையம் செல்லும் சாலை ஒரு கோடியே முப்பத்தாறு லட்சத்து நாற்பத்தாறு ஆயிரம் ரூபாய் மதிப்பீட்டில், நகர களந்தை முதல் ராமசாமி தோட்டம் வரை செல்லும் சாலை நாற்பத்திரண்டு லட்சத்து ஐம்பத்தொன்று ஆயிரம் ரூபாய் மதிப்பீட்டில், தாளக்கரை மடத்தூர் குட்டை முதல் ஜே டோட் கிருஷ்ணாபுரம் செல்லும் சாலை ஐம்பத்தொன்பது லட்சத்து இருபத்தைந்து ஆயிரம் ரூபாய் மதிப்பீட்டில், சின்னபுத்தூரில் இருந்து தொட்டியதரை வரை செல்லும் சாலை அறுபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில், வரப்பாளையம் பேருந்து நிறுத்தம் முதல் காந்திஜி தோட்டம் வரை செல்லும் சாலை முப்பத்தெட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில், கே டோட் கே ரோடு முதல் கரும்புரவிபாளையம் வழியாக செல்லும் சாலை எண்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில், வடவேடம்பட்டி முதல் ஓடக்கல் பாளையம் செல்லும் சாலை ஐம்பத்திரண்டு லட்சத்து பதினைந்து ஆயிரம் ரூபாய் மதிப்பீட்டில், இன்று மொத்தமாக நாலு கோடியே எழுபத்தி மூன்று லட்சத்து ஐம்பத்தைந்து ஆயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் பூமி பூஜை செய்து துவங்கி வைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் சுல்தான்பேட்டை கிழக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஒன்றிய நிர்வாகிகள், பொதுக்குழு, செயற்குழு உறுப்பினர்கள், சார்பு அணி அமைப்பாளர்கள், முக்கிய பிரமுகர்கள், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், கிளைக்கழகச் செயலாளர்கள், பாகே முகவர்கள், கிளைக்கழக நிர்வாகிகள், மூத்த முன்னோடிகள், பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பு செய்தனர்.